வணக்கம். செவ்வாழை எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜாரில் செவ்வாழையை நறுக்கி சேர்த்துருக்கேன். தண்ணி விடாமல் திக்காக அரைச்ச செவ்வாழை பேஸ்ட்டு. அரைச்ச செவ்வாழை பேஸ்ட்டோட ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி, மூணு ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்ச ஜூஸ். செவ்வாழை ஜூஸ். செவ்வாழை பேஸ்ட்டு மூணு ஸ்பூன், கோதுமை மாவு ஒரு கப்பு ஆறு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு, சர்க்கரை நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அரை கப்பு. ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு இந்த அளவு நல்லா கரைச்சிக்கணும். தோசை மாவு பதத்துக்கு. பணியாரக்கல் சூடானது எண்ணெய். எல்லா குழியிலையும் ஒவ்வொரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு சூடாக எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் அளவு மாவு விடணும். முக்கால் பதம் அளவு. எல்லாத்தையும் திருப்பி விட்டுடலாம். ரெண்டு பக்கமும் வேக விட்டு எடுத்துடலாம். எடுத்துடலாம். மீதம் இருந்த மாவு. செவ்வாழையில் செஞ்ச கோதுமை பணியாரம், செவ்வாழை ஜூஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம்.